ஜெய் பவானி. உயிர்கள் வாழ்வது உன்னாலே, உயிரும் பிறந்தது உன்னாலே, உயிர்கள் அழிவதும் உன்னாலே, உயிரை படைத்தது நீதானே. எல்லா இடமும் நிறைந்தவளே, எல்லா உயிரை படைத்தவளே, ஏற்றம் வாழ்க்கையில் நீதானே, ஏங்கும் மக்கள் அது ஏற்றத்தினால் தொல்லைகள் இல்லா வாழ்வு தந்து ஏழைகளை நீ கரை சேர்க்க அம்மா நீயும் வர வேண்டும், ஆறுதல் என்றும் தர வேண்டும். இதயம் வலிக்கும் சுமை கண்டு சுமைகளை இறக்க வருவாயா. நெஞ்சம் நினைக்கிறது உன் முகத்தை, ஆனால் தவிக்கிறது துன்பத்தினால். அகிலம் காக்கின்ற ஈஸ்வரியே, மக்களை காத்திட அருள் புரிமா. அன்னை ஸ்ரீ பவானி நீதானே, எங்கும் நிறைந்தவள் நீதானே. உன் மக்கள் துடிக்கிறது தாயே உனக்கு தெரியலையா, மக்கள் ஏக்கம் அறியலையா, அறிந்தும் மனம் இன்னும் இறங்கலையா. என்றும் உன்னை நினைத்திருக்கும் ஏழை மக்கள் முகம் பாரு, மஞ்சள் முகத்தில் நீருந்தும் மங்கள வாழ்வை தந்துவிடு. கொடுத்த மஞ்சள் எங்களுக்கு நெற்றியிலே அது வழி காட்டும். ஜெய் பவானி நாமத்திலே அம்மா நாங்கள் வாழ்ந்திடணும். சுமைகள் இன்றே இறக்கி வைக்க தாயே நீயும் வழிகாட்டு. எண்ணற்ற கோரிக்கை இதயத்திலே தாயே உன்னிடம் சேரலையா.
கதினி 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 மா சொல்லு மக்கள் குறை கேளு. கதினி கதினி கதி என்று இருக்கும் மக்கள் நிலையறிந்து கதினி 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 என்று சொல்லும் மக்களுக்கு வழிகாட்டு. நம்பிக்கை கொண்டோர் வாழ்ந்திடணும், அன்னை நாமம் ஜெபித்திடணும், அன்னை நாமம் அன்றும் உயர்ந்திடணும். தாயே நம்பிக்கைக்கு வழிகாட்டு. நம்பாதோர் மனம் நீ கல்லாகி எப்போதும் போல் நீ அருள் புரிந்து நம்பும் ஏழை மக்கள் கண்ணீர் சிந்தும் நிலை அறிந்து நீ துடைத்திடம்மா. வருக வருக வருகையம்மா, வருகைக்கு எதிர்கொள்ளும் மனமம்மா. உன் மஞ்சள் அதிசயங்கள் செய்திடுது, அதை உணர்ந்து வந்தோம். ஜெய் பவானி.